மெதுவா மெதுவா. ம் ஷூ வா டம்ரக் டிப் பண்ண மாதிரி இருக்கு மச்சான். மச்சான் எந்த ஊருன்னு தெரியுமா? கடுக்காமுனை அவனது. ஆ கடுக்காமுனை மச்சான், மட்டக்களப்பு மாவட்டமா. அங்கால பாரு என்ன ஆகுது? இதைத்தான் சொல்றேன் மச்சான், மானடியாம், அதுக்கு பக்கத்துல ஓடையாம். இங்க வந்திருக்கமா என்ன சாப்பாடு, சுவை சாப்பாடு எப்படி பேரண்டு பாருங்க மச்சான். இதில் பாருங்க, வானடி சுவை ஓடை. அதாவது வானடி என்று சொன்னா மச்சான் நன்னாய்க்கிற போக்கா, ஓடைன்னு சொன்னா அந்த போக்கு அந்த வானடி பக்கமா இருக்கிறது ஓடையா. இதை பாருங்க மச்சான், இதைத்தான் சொல்றேன் சுவையா நான் போட்டிருக்காங்க சுவை. ஆஹ் கடுக்காமுனை மச்சான். இந்த இடத்துக்கு வாரன்னு சொன்னா மச்சான் எப்படி தெரியுமே? இதுக்கு பக்கமா அந்த பாருங்க மரம் ஒன்று தெரியுது, அதுக்கு முன்னுக்கு மச்சான் சமுத்தி வேங்கிருக்கு. சமுத்தி வேங்குக்கு பின்னால மச்சான் இந்த சுவை வானடி சுவை ஓடை இதான் மச்சான். அதாவது அங்க இருந்து கொக்கடிச்சோர பக்கம் இருந்து வாரன்னு சொன்னா பாடசாலை இருக்காங்க, கடுக்காமுனை பாடசாலை அந்த இது இருக்கான் வித்தியாலயம். இஞ்சால களுவாஞ்சிக்குடி இருந்து வாரன்னு சொன்னா சமுத்தி வேங்கு இந்த ரோட்டை பிடிச்சி வந்தேன்டா வானடி சுவையோடை. இஞ்சால வருதான் உழவு அடிக்கிறதுக்கு மெஷின் வாராரா நமக்கும் சேர்த்து அடிப்பார் போல ஆயிருக்கு. போங்களாம். ஆ சரி மச்சான், இப்ப என்னன்னு சொன்னா இந்த வானடி சுவை ஓடையில சவல் ரைஸ் அடிச்சு பார்ப்போம். அங்க எழுவான் பக்கம் சவல் ரைஸ் அடிச்சு ஏழாம் மச்சான், இங்க படுவான் பக்கம் சவல் ரைஸ் எப்படி இருக்கேன்னு பார்ப்பேன். ரெண்டுக்கும் வித்தியாசம் எப்படி டேஸ்ட் பார்த்துட்டு சொல்றேன். சரியா மச்சான்? வாங்கலாம் போவோம். நான் வந்த மச்சான் வேற வேலையா, ஆனா இங்க வரணும்னு வரல. இங்க வந்து மச்சான் ஆஹ் ஒரு பன்னெண்டு மணில இருந்து ரெண்டு மணி வரையும் தான் வருமாம். அதுக்கு பிறகு நாலு மணில இருந்து பன்னெண்டு வரை பன்னெண்டு மணி வரையும் நான் க்ரௌட் ஆகும். இப்ப நான் மந்திக்கிறது மூணு மணியா. வாங்கலாம் மச்சான். கீழுக்கு பொழுத்தினான், அதுக்குள்ள மேசையாம், பொழுத்தினுக்கு மேல வாழலையாம், அதுக்கு மேல மச்சான் வரப்போகுது சவலு. ஆஹ் வந்துதான் பாத்தீங்களா? ஓ மெதுவா மெதுவா. ம் ஷூ வா டம்ரக் டிப் பண்ண மாதிரி இருக்கு மச்சான். ம் நம்ம வீட்டுல பார்த்துருப்போம் மண் பறிப்பாங்க ஆலடியன்ல, அது மாதிரி பறிச்சு விட்டுக்காரு. இது என்ன மச்சான் அது? ஷூ இது என்ன விரல் விரல் மாதிரி இருக்கு கீழ்ச்ச. ஓ பாத்து பார்த்தா போட்டு இறக்கிருக்காங்க மச்சான். போட்டு தாக்குவோமா? கொஞ்சம் நமக்கு கிட்ட இழுப்போமா? ம் ம் அப்பா நான் சேஃப்டி ஆகும். முதல்ல இந்த விரல் எடுப்போமா? விரல் என்னம்மா வேலையுமோ? ம் சாப்புமா இருக்கு வெங்காயம் பழமெல்லாம் போடுறாங்க மச்சான். அண்ணாச்சான் எங்களோட ரைஸை கொஞ்சம் செட் பண்ணி தான் பார்க்கணும். கொஞ்சம் போருங்க பார்ப்போம். ஏதோ குமிச்சிருக்காங்களா? ஆ நண்டா. ம் முட்டை ஒண்ணு முண்டு கல்லு மாதிரி இருக்கு கோழியா. ம் ம் நம்ம நாலு பேர் சாப்பாடு. ம் கடுக்காமுனை மட்டக்களப்பு மாவட்டம் மச்சான். வானடி சுவை ஓடை மச்சான். அங்க வாங்கலாம், நல்ல பெசலா போட்டிருக்காங்களாம். சட்டப்படியா இருக்கு மச்சான். ஷேர் பண்ணுங்க. இந்த இடத்துக்கு வாங்க மச்சான். இது வந்து படுவாங்கிற பக்கம் இருக்கு மச்சான், தெரியுமே. இன்றைக்கு தான் நான் வந்திருக்கேன். நான் பக்கா நல்லா இருக்கு மச்சான். சரியா வரட்டுமே? மாறணாம் ஒரு வாய் சாப்பிடுது போப்புறணாம். ஓகே.